Praise the Lord. ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் இந்ததொரு புதியதொரு நாளை தேவன் காண கிருபை செய்திருக்கிறார். அவர் உலக இரட்சகர், என் வாழ்க்கையின் என் உலகை ஆள வந்த இரட்சகராக இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசித்து இந்த நாளுக்குரிய அவருடைய ஆலோசனை, தெய்வீக வார்த்தையின் வல்லமைகளை நாம் புரிந்து கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை நாம் தொடர் போதனையாக உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு இருபது இருபத்தி ஓரு வசனங்களை நாம் தியானிக்கலாம். காத்தை குறித்து, காத்துக்கு விஸ்தாரமான இடத்தை கொடுக்கிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். அவன் சிங்காசனத்தை போல அவன் சிங்காசன சிங்கத்தை போல் தங்கியிருந்து புயத்தையும் உச்சந்தலையையும் பீறி போடுவான். அவன் தனக்காக முதலிடத்தை பார்த்து கொண்டான். அங்கே தனக்கு நியாயப்பிரமாணிகன் கொடுத்த பங்கு பத்திரமாயிருக்கிறது. ஆனாலும் அவன் ஜனத்தின் முன்னணியாய் வந்து மற்ற இஸ்ரவேலுடனே கர்த்தரின் நீதியையும் அவருடைய நியாயத்தையும் நடப்பிப்பான் என்றான். அன்புக்குரியவர்களே, வேத வசனத்துல எந்த வசனத்தை எடுத்தாலும் அதுல ஜீவன் இருக்கிறது. எந்த வசனத்தை பார்த்தாலும் அது என்னை தேவனோடு கூட நெருக்கி சேர்க்கிற விசுவாசத்தை உண்டாக்குகிற ஒன்றாக இருக்க வேண்டும். சில வசனம் கேட்டீங்கன்னா வசனம் இருக்கிற விசுவாசமே போயிடும் பாருங்க. அப்படி இல்லாம இந்த நிகழ் இந்த இந்த காத் என்கிற புத்திரனை குறித்து மோசே மூலமா தேவன் ஆசீர்வாதத்தை அறிவிக்கின்ற ஒரு பகுதியை நாம் வாசித்தோம். வயதான காலம், மரணம் ஏற்படுகிற சூழ்நிலையிலே மற்றவர்களை ஆசீர்வதிக்கின்ற ஒரு நிலையை ஊழியத்தின் பாதையிலே இங்கே நாம் பார்க்கிறோம். வயசாயிட்டா மற்றவங்களை சபிக்க கூடாது. ஏன்னா சொல்லுவாங்க பெரியவங்க, வேதமும் சொல்லுது, பெரியவர்கள் எதை பேசுகிறார்களோ அது செயல் வடிவத்திலே வரும் என்பது. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தை அழைக்கப்பட்டபடியினால் நாம் ஆசீர்வாதத்தை பேச வேண்டும். என்ன ஆசீர்வாத? காத்தை குறித்து முதல்ல காத்துனா யாரு அப்படின்னு பார்க்கும்போது யாக்கோபினுடைய ஏழாவது மகன் இந்த காத். இந்த கேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டமாக தேவனுடைய பார்வையில இவன் விளங்குகிறான். காத் அப்படின்னாலே அர்த்தம் என்னன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கூட்டம் என்று பொருள். நிறைய வசனங்கள் காத்தை குறித்து வேதத்தில் இருக்குது. ஆனா ஒவ்வொரு ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா வித்தியாசமான நிலையில வேற வேற கா கோணங்களிலே பார்க்கலாம். காத் என்கிற ஒரு பட்டணம் இருந்தது. அது மட்டுமல்ல, காத் என்கிற தீர்க்கதரிசியை கொண்டு பேசினதையும் வேதத்தில் நீங்கள் பார்க்கலாம். இஸ்ரவேலர்கள் தேவனை மட்டுப்படுத்தும் வகையிலே அந்நிய தேவர்களை சேவிக்கின்ற நிலையில் இருக்கும் பொழுதும் காத் என்கிற ஒரு தெய்வத்தை அவர்கள் வணங்கியதாக வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இது ஒரு தனிப்பட்ட ஒரு கோத்திரம், கோத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கிறது. இந்த ஏழாவது மகன், யாக்கோபினுடைய ஏழாவது மகன், ஒரு பரிபூர்ணமான நிலையை உடையவன். இன்னைக்கு இதுல இருந்து என்னங்க, நம்ம அவர் எப்படிப்பட்டவர் இந்த காத்தை குறித்து சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நான் வாசித்தோம் இல்லையா, காத் காத்துக்கு விஸ்தாரமான இடத்தை கொடை கொடுக்கிறவர் சோத்தரிக்கப்பட்டவர். நம் தேவன் எப்படிப்பட்டவர்? நீங்க காத்தா இருக்கலாம், சேத்தா இருக்கலாம், யாரா இருக்கலாம். புதிய உடன்படிக்கையிலே எல்லாரையும் ஒன்று போல நேசித்து விஸ்தாரமான இடங்களை நமக்கு பலுகி பெருகி ஒரு ஜனக்கூட்டமாக ஆசீர்வாதமாக பரிபூரணத்தை கொடுக்கிற தேவன் என்பதை இந்த காலவேளையில உணர்கிறேன். இந்த வசனத்துல விஸ்தாரமான இடத்தை கொடுக்கிறவர், விசாலமான தேசத்தை நீங்க பார்க்கலாம். வச்சுக்க தொட்டுக்கன்னு இருக்குதுங்க பிரதர். இல்லைங்க, நீங்க விசாலமா விஸ்தாரமா இருப்பீங்க அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு வாக்குத்தத்தமான வசனம் வேதத்துல இருக்கிறது. யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தி நாலு, த்ரீ ஃபோர் டூ ஃபோர் ஞாபகம் வச்சுங்க. ஆண்டவர் சொல்றாரு இஸ்ரவேல் மக்களை பார்த்து, நான் உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். சிலருக்கு கல்யாணம் ஆகுது, ஆனா என்ன இல்ல, எல்லை பெரிதாகல. சிலர் ஒரு ரூபாய் இருக்குது, அது மல்டிப்ளை ஆக முடியல. ஒரே ஒரு சீக்கிரம் தாங்க, உங்க வாழ்க்கையில பலுகி பெருகணும்னா ஒரு வசனத்தை நான் அறிவிக்கிறேன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஆறு சொல்லுகிறது, உமது கற்பனையோ, ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய திட்டங்கள், ஆண்டவருடைய ரகசியங்கள், ஆண்டவருடைய அந்த மிகப்பெரிய வல்லமையான மாறாத அந்த வார்த்தை என்னன்னா கற்பனைகள், அவர் சொல்லுகிற திட்டங்கள் எல்லாம் மகா விஸ்தாரம். அப்போ ஒரு மனுஷன் விஸ்தாரமான தேவனுடைய வார்த்தைகளை அறிந்து கொண்டால் அவன் வாழ்க்கை விஸ்தாரமாகியே தீருங்க. நீங்க உங்களை விஸ்தாரமாக்க முடியாது. தேவனுடைய வார்த்தை உங்களை என்ன பண்ணும், பெரிய ஆளா மாத்தும். ஏன்னா தேவன் தான் வார்த்தை. ஆதியிலே அவர் வார்த்தையாக இருந்த தேவன் உலகத்தை, வெறுமையா இருந்த உலகத்தை நிரப்பினார். பேசி பேசி படைத்தார். நீங்களும் பேசுங்க, வார்த்தை எடுத்து பேசுங்க. கற்பனை, அதுக்குதான் கற்பனை, அதுக்குதான் கற்பனை. வேதம் நமக்கு பல ஆதாரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு காரியங்களை நமக்கு நிறைய திருஷ்டாந்தங்களாக தேவன் எழுதியிருக்கிறார். நான் கத்துக்கணும்னு எத்தனை பேர் அன்னைக்கு இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்துல வாழ்க்கையில கஷ்டப்பட்டாங்க. ஒண்ணு பாருங்க, மூணு விஷயங்க. அடிமைதன வாழ்வு, தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் அந்த அழைப்பை தெரிந்து கொண்டு வருகிற வழியிலே தேவனை பற்றி கொண்டு வாழ்கிற வாழ்வு ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வனாந்திர வாழ்க்கை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்ப கானான் வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம எதை விரும்புறோம்? நான் எப்படி இருந்துட்டு போயிடுறேன் பிரதர், கொஞ்சம் கஷ்டம் கஷ்டம் தான் பரவாயில்ல, கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இன்னும் அடிமைதன வாழ்க்கையில் இருக்கிற மக்கள் ஏராளம். வெளியே வரமாட்டாங்க பாருங்க. இது போதும், இது போதும், இது போதும், இது போதும், இது போதும், நான் இப்படியே இருந்துட்டேன், இப்படியே இருந்துட்டேன், இப்படியே போயிடுறேன். ஏங்க உங்க வாழ்க்கையில அதுதான் வேதம். ஆண்டவர் வந்து மனம் திரும்புங்க, பரலோகம் ஏன் உங்ககிட்ட இருக்குதியான்னாரு. ஆனா யாருமே பரலோகத்துக்கு நான் செத்த பிறகு போறேன்றான். ஏ எங்கேயே அனுபவிக்கலாம் யா. இழந்து போன ஏதனை மறுபடியும் கொடுக்க இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த சத்தியம் புரியணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா வனாந்திர வாழ்க்கை ரொம்ப பேர் விரும்புறான். எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா, எனக்கு ஒரு கட்டுக்கட்டா மூட்டை முட்டியா பணம் வந்துடாதா, எனக்கு அவங்க எல்லாம் இதை செஞ்சிட மாட்டாங்களா? என்னங்க வாழ்க்கை? வனாந்திர வாழ்க்கை அவசியமா? அது சுகமான வாழ்க்கை தான். துணி துவைக்காத வாழ்க்கை, ஓப்பன்லயே எல்லாம் பண்றது எல்லாம் வனாந்திர வாழ்க்கை ரொம்ப நல்லதுதான். ஆனா அது நிரந்தரம் அல்ல, அது தேவனுடைய விருப்பம் அல்ல. ஒரு பெரிய காடைகள் வந்து நிரம்புது, கேட்டதெல்லாம் கொடுக்குறாரு. வனாந்திரமே போதும். நிறைய பேர் வனாந்திரமே போதும், ஒரு அற்புதம் செய்ய மாட்டீங்களா, ஒரு ஆச்சரியம் செய்ய. எங்க அற்புதமே வாழ்க்கை கிடையாதுங்க. நீ அற்புதமா வாழ்வதே வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளணும். என்னைக்கே ஒரு நாள் அற்புதம் நடக்கிறது இல்ல. அது மட்டுமல்ல, கானான் வாழ்க்கை நமக்கென்று ஒரு பங்கு. அதுதான் இங்க சொல்றாரு, காத்து காத் தன்னுடைய வாழ்க்கையில அவன் விஸ்தாரமாய் இருப்பான், உன் எல்லைகள் பெரிதாகும். யாபேஸ் ஜெபிக்கும் பொழுது அப்படிதான் ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கும், உன் கரம் என்னோடு கூட இரு. கரம் என்னதுங்க? வார்த்தை தாங்க அவருடைய கரம். அவருடைய வார்த்தை உங்களோடு இருக்குமானால் அது மகா விஸ்தாரமான நிலைக்கு உங்களை கொண்டு போகும் என்பதில் எந்த விதமான மாற்றம் அல்ல. ஒரே மாதிரி அப்படியே நிலை, இத்தனை வருஷம் ஆச்சுங்க அப்படியே தாங்க இருக்குது. கர்த்தர் கருத்துக்கு ஒரு நேரம் வராங்க. ஏங்க தேவன் எல்லா காலங்களிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வளர்ச்சியை கொடுத்து கொண்டே இருப்பார், மாற்றங்களை தந்து கொண்டே இருப்பார். ஆனா நம்ம மாறாத வரைக்கும் மாற்றங்கள் வராதுங்க. வார்த்தையை கண்டுபிடித்தால் ஜீவன் உண்டு, உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியம். ஆரோக்கியமாயிருந்தால் அதிசயங்களை அனுபவிப்பீர்கள், இன்ப கானான் வாழ்வு உண்டு. அவர் வியாதியோடு பிரச்சனையோடு கஷ்டத்தோடு வாழ்வது அவருடைய சித்தம் அல்ல என்பதை புரிந்து கொள். அவரே நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அவரிடத்திலே எல்லாம் இருக்கிறதாகவே காத்துக்கு ஒரு இடத்தை ஆசிர்வதித்து அவன் தலைவனாய் இருப்பான், அவன் மகா விஸ்தாரமாய் இருக்கும், சிங்கத்தை போல இருப்பீங்க. அது மட்டுமல்ல, அவன் நீதி நியாயத்தையும் நடப்பிப்பான். நீதி நியாயத்தை தாங்க பேசுவீங்க நீங்க. யார் தேவனுடைய கூடாரத்தில் வாசமாயிருப்பான்? இந்த வசனத்தை வாசித்து பாருங்க சங்கீதத்துல. உத்தமனாய் நடந்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே, அவன் யாராலும் அசைக்கப்பட முடியாது.
தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு உட்பட்டவர்கள் நீங்கள் விஸ்தாரமாவீர்கள். தேவன் நம்மை விஸ்தாரமாக்குகிற தேவன் என்பதை காலவெளியில உணருங்கள். நாம் என்ன செய்யணுங்க? அவருடைய மகா விஸ்தாரமான கற்பனைகளை அறிந்து கொள்ளுங்கள். அவைகள் நியாயத்தையும் நீதியையும் நீங்கள் நடப்பிப்பீர்கள். உங்க வாழ்க்கை கஷ்டங்கள் அல்ல, விஸ்தாரமான ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். இல்லைன்னா விஸ்தாரமான பிரச்சனை உங்களை வந்துடும். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், வார்த்தை பிடிங்கள், வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். நாம் ஜெபிக்கலாம். வார்த்தையை கண்டுபிடித்தால் ஜீவன் உண்டு, தெய்வ வார்த்தையை கண்டுபிடித்தால் ஜீவன் உண்டு. உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமே, உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமே. வசனத்தை அனுப்பி என்னை சுகமாக்கி, வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்கி, அழிவுக்கு தப்புவித்து காத்து கொண்டீரே, அழிவுக்கு தப்புவித்து காத்து கொண்டீரே. தேவனால் பிறந்தேன், கிறிஸ்துவில் வளர்ந்தேன், பரிசுத்த ஆவியால் ஜெயிக்கின்றேனே. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கை விஸ்தாரமாக்கி, அது படிப்பிலோ, அது ஆண்டவர் செல்வத்திலோ, அது தொழிலிலோ, கையின் பிரயாசங்களிலோ, ஊழியத்திலோ, எந்த எல்லா விதங்களிலும் பலுகி பெருகி நிரப்புகிற தேவன், உண்டாக்கி தருகிறவர், விஸ்தாரமாக்குகிற தேவன். ஆண்டவரே, ஒன்னு ரெண்டு இருக்கிற நிலைகள் எல்லாம் இன்றைக்கு விஸ்தாரமாகிறது. ஓ, என்னுடைய தொழில் விஸ்தாரமாகிறது, என்னுடைய ஊழியம் விஸ்தாரமாகிறது, எல்லாவற்றையும் நீர் விஸ்தாரமாக்குகிற தேவன் என்பதை இன்னைக்கு நான் உணர்கிறேன். அந்த அதை என் வாழ்க்கையில் அனுபவங்களாக மாறும். ஒவ்வொருவருக்குள்ளும் அப்படிப்பட்ட நிலையை நீர் மாற்றி கொடுப்பீராக. நீர் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மனதார இந்த காலை வேளையிலே உங்களுடைய கருத்துக்குள்ளே நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம். நீங்க பிடித்துக் கொள்ளுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் பார்த்து நல்லதாக இருந்தது, அவைகள் ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. ஆகவே நாங்களும் அப்படிப்பட்ட கிருபைகள் நிறைந்த உம்முடைய வார்த்தைகளைப் போலவே எங்கள் வாழ்க்கை அமைய விஸ்தாரமாக்குற தேவன் காத்தை குறித்த ஒரு திட்டம் வைத்திருந்தீர் ஆண்டவரே. அவன் தலைவனாயிருப்பான், அவன் எல்லா நீதி நியாயங்களை பேசுவான். நாங்களும் ஆண்டவரே முதன்மையாக இருந்து உம்முடைய பணியை நீதி நியாயத்திலே நாங்கள் நிலைத்திருந்து உம்முடைய ஆண்டவரே பிள்ளை என்கிற அந்த ஆண்டவரே நிலையை நாங்கள் விட்டு விலகாமல் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபை நிழலுக்குள்ளாக எங்களை நடத்துங்கப்பா. அர்ப்பணிக்கிறோம், ஆலோசிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். ம் சிங்கிளா இருந்தாலும் சிங்கம் தாங்க நீங்களாம். ஆகவே தேவன் நம்ம கூட இருக்கிறார். நீங்கள் ஜெயிப்பீர்கள், வாழ்ந்திருப்பீர்கள். உங் நீங்களை விஸ்தாரமாக்குற தேவனை பிடித்துக் கொள்ளுங்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.